ஹாய், இன்னைக்கு நம்ம புரட்டாசி சனிக்கிழமை பெருமாள் சாமி கும்பிட போகிறோமா, அதனால நம்ம சுஜனுக்கு நாமத்தை போட்டு இன்னைக்கு கோவிந்தா போட அனுப்ப போகிறோம். அதுக்கு தான் அவர் ரெடியாக வந்து சொம்பு வச்சுட்டு ரெடியாக நிற்கிறாரு. இப்போ நம்ம அமுச்சு விட்டோம்னா அவர் போயிட்டு என்னன்னு கத்துவ?
கோவிந்தா கோவிந்தா.
பா சரியில்லைப்பா, நல்லா ஸ்ட்ராங்கா
கோவிந்தா கோவிந்தா கோவிந்தா
கோவிந்தா அப்படி கத்துவார். அதுக்கப்புறம் கலெக்ஷன் பண்ணின்னு வந்து நம்ம வந்து அதில் வச்சு பொங்கல் செய்ய போகிறோம். ஓகேவா? பாய் ஆ பாய்.
பாய்.
దుష్ట సంహారణ గోవింద, బౌద్ధ కల్కి గోవింద, ధరణి నాయక గోవింద, జగత్సాక్షి రూపా గోవింద.